வீட்டில் அமைதி, செழிப்பு மற்றும் மகிழ்ச்சி ஆகியவை வேண்டும் என எல்லோரும் விரும்புகிறோம். ஆனால் அதற்கான வழி என்னவென்று நமக்கு தெரியுமா? நமது வழிபாட்டில் பயன்படுத்தப்படும் ஒரு எளிய விளக்கு நமது வாழ்க்கையை மாற்றியமைக்கும் சக்தி கொண்டது என்பது உங்களுக்கு தெரியுமா? அன்றாடம் நாம் ஏற்றி வழிபடும் விளக்கில் ஏற்படும் சில சின்ன சின்ன நிகழ்வுகளுக்கு பின்னால் ஆழமான ஆன்மீக அர்த்தங்கள் புதைந்துள்ளன. விளக்கு அணைந்து போவது, நெய் மீதம் இருப்பது, ஏன் விளக்கின் திரியில் பூ உருவாகுவது போன்ற ஒவ்வொரு அறிகுறியும் நமது வாழ்க்கையில என்ன நடக்கப் போகிறது என்பதை குறிக்கிறது. இதை நீங்கள் ஒரு வழிகாட்டியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த காணொளி உங்கள் விளக்கு உங்களுக்கு சொல்லும் ரகசியங்களை வெளிப்படுத்தும். இந்த ரகசியங்களை அறிந்து கொள்வதன் மூலம் உங்கள் வழிபாட்டை மேலும் அர்த்தமுள்ளதாக மாற்றலாம். மேலும் உங்கள் வீட்டில் தெய்வீக சக்தியின் ஆசீர்வாதத்தை உணரலாம். உங்கள் வாழ்வில் ஒளி ஏற்றுவதற்கான பயணம் இங்கே தொடங்குகிறது. வாருங்கள், இந்த ஆன்மீக ஒளியின் அற்புதங்களை அறிவோம். முதல்ல, விளக்கேற்றும் போது திரியில் பூ உருவாவது ஏன்? ஒரு விளக்கை ஏற்றும் போது அதன் திரியில் பூ அல்லது பூ போன்ற ஒரு வடிவம் உருவானால் அதை ஒரு அற்புதம் என்றே சொல்லலாம். இது சாதாரணமாக நடப்பதில்லை. இது ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த சுபசகுனம். உங்கள் பிரார்த்தனைகளை கடவுள் முழுமையாக ஏற்றுக்கொண்டார் என்பதற்கான நேரடி அறிகுறி இது. நீங்கள் செலுத்தும் பக்தி, அசைக்க முடியாத நம்பிக்கை மற்றும் தூய்மையான மனதுடன் செய்யும் வழிபாடு ஆகியவை கடவுளை மகிழ்வித்துள்ளன என்பதை குறிக்கிறது. இந்த அரிய நிகழ்வு உங்கள் வழிபாட்டில் வெறும் நீங்கள் மட்டுமல்ல, தெய்வீக சக்திகளும் கலந்து கொண்டுள்ளன என்பதை காட்டுகிறது. சில சமயங்களில் திரியில் தோன்றும் பூவானது ஒரு குறிப்பிட்ட கடவுளின் வடிவம் போலவும் காட்சியளிக்கலாம். இது அந்த தெய்வம் உங்கள் வழிபாட்டை ஏற்று உங்களுக்கு ஆசீர்வாதங்களை வழங்க தயாராக உள்ளது என்பதற்கான ஒரு உறுதியான அறிகுறியாகும். இந்த அறிகுறியை நீங்கள் கண்டால் நீங்கள் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலி என்பதை உணருங்கள். என்றால் பிறகு கடவுள் உங்களுக்கு நேரடியாக ஒரு செய்தியை அனுப்புகிறார். இது உங்கள் பிரார்த்தனைகள் நிச்சயம் பலிக்கும் என்பதற்கும் உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் நேர்மறை ஆற்றல் பெருகும் என்பதற்கும் ஒரு சாட்சியாகும். அடுத்ததாக விளக்கு ஏற்றுவதற்கான முக்கிய விதிகள் பற்றி பார்ப்போம். விளக்கு ஏற்றுவது ஒரு சாதாரண செயல் அல்ல, அது ஒரு ஆழ்ந்த ஆன்மீக சடங்கு. எனவே அதை செய்வதற்கான சில முக்கிய விதிகளை நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த விதிகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் வழிபாடு முழுமையான பலனை அளிக்கும். ஓர் சுத்தமான திரியை பயன்படுத்துங்கள். விளக்கு ஏற்றும்போது எப்போதும் புதிய மற்றும் சுத்தமான திரியை பயன்படுத்துங்கள். ஏற்கனவே ஒரு முறை எரிந்த திரி அல்லது அதன் சாம்பலை மீண்டும் பயன்படுத்துவது மிகத் தவறான செயல். எரிந்த திரியில் எதிர்மறை ஆற்றல் படிந்திருக்கும். அதை மீண்டும் ஏற்றும்போது அது கடவுளின் கோபத்திற்கு வழிவகுக்கும். இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் தேவையற்ற தடைகளும் பிரச்சனைகளும் உருவாகலாம். ஆகவே ஒவ்வொரு முறையும் விளக்கு ஏற்றும் முன் பழைய திரியை அகற்றிவிட்டு புதிய பஞ்சு அல்லது திரியை பயன்படுத்துவது மிகவும் அவசியம். விளக்கை அடிக்கடி மாற்றாதீர்கள். வழிபாட்டிற்காக ஒரு விளக்கை பயன்படுத்தத் தொடங்கிய பிறகு அதை அடிக்கடி மாற்றாதீர்கள். ஒரே விளக்கை தொடர்ந்து பல வருடங்களுக்கு பயன்படுத்துவதே சிறந்தது.
ஒரு விளக்கு தினமும் ஏற்றப்படும் போது அது படிப்படியாக புனிதமடைந்து ஒரு நேர்மறை ஆற்றல் களஞ்சியமாக மாறுகிறது. அந்த விளக்கில் கடவுளின் சக்தி உறிஞ்சப்பட்டு அது ஒரு சக்தி வாய்ந்த பொருளாகிறது. அந்த விளக்கை நீங்கள் தினமும் ஏற்றும் போது உங்கள் உடலும் மனமும் தூய்மையடையும். அன்றாடம் விளக்கை சுத்தம் செய்து புதிய திரியை மட்டும் மாற்றி ஏற்றலாம். இந்த எளிய பழக்கம் உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றலை நிலைநிறுத்தும். தவறுதலாக கூட உங்கள் விளக்கை மாற்றினால் அது உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை தடை செய்யலாம். உங்கள் விளக்கு உடைந்தாலோ அல்லது மிகவும் சேதமடைந்தாலோ மட்டுமே அதை மாற்றலாம். அப்படி மாற்றும் போதும் பழைய விளக்கை தூக்கி எறியாமல் ஒரு புனிதமான இடத்தில் பாதுகாப்பாக வைக்க வேண்டும். ஏனெனில் அது கடவுளின் அருளால் நிறைந்த ஒரு பொக்கிஷம். வெவ்வேறு விளக்கின் அறிகுறிகள். விளக்கின் ஒவ்வொரு அசைவும் ஒரு ஆன்மீக அர்த்தத்தை கொண்டுள்ளது. இந்த அறிகுறிகளை புரிந்து கொள்வதன் மூலம் நம்மைச் சுற்றியுள்ள ஆற்றல்களை நாம் அறிந்து கொள்ளலாம். விளக்கில் பூ உருவாவது. ஒரு விளக்கை ஏற்றும்போது அதன் திரியில் ஒரு பூ அல்லது பூ போன்ற வடிவம் உருவானால் அது ஒரு அதிர்ஷ்டமான சுபசகுனம். இது உங்கள் பிரார்த்தனைகள் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டன என்பதற்கான நேரடி அறிகுறி. உங்கள் வழிபாட்டில் தெய்வீக சக்திகள் கலந்து கொள்கின்றன என்பதையும் இது குறிக்கிறது. திரி முழுமையாக எரிதல். கோவில் அல்லது மரத்தடியில் விளக்கு ஏற்றும் போது திரியானது முழுமையாக எரிந்து நெய் எதுவும் மீதமில்லாமல் இருந்தால் அது நல்ல ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும் ஒரு அறிகுறியாகும். இது உங்கள் வழிபாட்டின் தூய்மையையும் உங்கள் நல்ல கர்மாக்களையும் குறிக்கிறது. திரி முழுமையாக எரியாமல் இருத்தல். உங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றும் போது திரி முழுமையாக எரியாமல் நெய் மீதமிருந்தால் அது உங்கள் வீட்டில் நோய்கள் வேரூன்றப் போகின்றன என்பதற்கான ஒரு எதிர்மறை அறிகுறி. இது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு எச்சரிக்கை. விளக்கு அணைந்து போதல். நீங்கள் செய்யும் வழிபாட்டின் போது விளக்கு மீண்டும் மீண்டும் அணைந்து போனால் அது உங்கள் வீட்டில் ஒரு எதிர்மறை சக்தி இருப்பதற்கான அடையாளம். இந்த எதிர்மறை ஆற்றல் உங்கள் வழிபாட்டில் தடைகளை உருவாக்கி கடவுளின் ஆசீர்வாதங்கள் உங்கள் வீட்டிற்குள் வராமல் தடுக்கிறது. இதை தவிர்க்க நீங்கள் விளக்கு ஏற்றும் போதெல்லாம் உங்களைச் சுற்றியுள்ள அனைத்து எதிர்மறை சக்திகளும் விலகிப் போக வேண்டும் என்று உண்மையான மனதுடன் பிரார்த்திக்க வேண்டும். வெவ்வேறு விளக்கின் அறிகுறிகள் மற்றும் அவற்றின் பலன்கள். விளக்கு உங்கள் வாழ்க்கையின் பிரதிபலிப்பு. அது எரியும் விதம் உங்கள் வீட்டிலும் உங்கள் மனதிலும் நிலவும் ஆற்றல்களைப் பற்றி பேசுகிறது. விளக்கின் ஒவ்வொரு செயலும் ஒரு ஆழமான ஆன்மீக அர்த்தத்தை உள்ளடக்கியுள்ளது. திரி முழுமையாக எரிதல் நல்ல ஆரோக்கியத்திற்கான அடையாளம். நீங்கள் ஒரு கோவிலில், மரத்தடியில் அல்லது செடிகளுக்கு அருகில் விளக்கு ஏற்றும் போது அதன் திரி முழுமையாக எரிந்து எதுவும் மீதமில்லாமல் இருந்தால் அது ஒரு மிகவும் நல்ல அறிகுறி. இது உங்கள் வழிபாடு முழுமையாக கடவுளைச் சென்றடைந்துள்ளது என்பதை குறிக்கிறது. வெளிப்புற வழிபாடுகளில் இது நடக்கும்போது அது உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் என்பதற்கான அடையாளமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் பிரார்த்தனைகள் நேர்மறையான விளைவுகளை தரும் என்பதற்கான உறுதி இது. திரி முழுமையாக எரியாமல் இருத்தல் நோய்கள் வருவதற்கான எச்சரிக்கை. உங்கள் வீட்டில் அல்லது உங்கள் வழிபாட்டு அறையில் விளக்கு ஏற்றும் போது திரி முழுமையாக எரியாமல் நெய் மீதமிருந்தால் அதை சாதாரண விஷயமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இது உங்கள் வீட்டில் நோய்கள் வேரூன்றப் போகின்றன என்பதற்கான ஒரு கடுமையான எச்சரிக்கை. விளக்கு கடவுளின் சின்னம். அது சரியாக எரியவில்லை என்றால் உங்கள் வீட்டில் ஒருவித எதிர்மறை ஆற்றல் அல்லது தடைகள் உள்ளன என்று அர்த்தம். எனவே இந்த அறிகுறி தோன்றினால் நீங்கள் உங்கள் வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். மேலும் உங்கள் வழிபாட்டில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். விளக்கு மீண்டும் மீண்டும் அணைந்து போதல் எதிர்மறை சக்தியின் இருப்பு. நீங்கள் விளக்கு ஏற்றும் போதோ அல்லது அது எரிந்து கொண்டிருக்கும் போதோ அது மீண்டும் மீண்டும் அணைந்து போனால் உங்கள் வீட்டில் ஒரு எதிர்மறை சக்தி உள்ளது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த தீய சக்திகள் உங்கள் வழிபாட்டை தடுக்கவும் கடவுளின் ஆசீர்வாதங்கள் உங்கள் வீட்டிற்குள் நுழையாமல் இருக்கவும் முயற்சி செய்கின்றன. இந்த எதிர்மறை ஆற்றல் உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தில் தடைகளை உருவாக்கும். இதை சரி செய்ய நீங்கள் உண்மையான மனதுடன் கடவுளை பிரார்த்திக்க வேண்டும். விளக்கு ஏற்றும்போது என்னை சுற்றியுள்ள அனைத்து எதிர்மறை சக்திகளும் விலகிச் செல்ல வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து உங்கள் மனதில் நேர்மறை எண்ணங்களை உருவாக்க வேண்டும். இதன் மூலம் அந்த எதிர்மறை ஆற்றல்களை விரட்டி அடித்து உங்கள் வழிபாட்டை முழுமையடையச் செய்ய முடியும். பிரச்சனைகளுக்கான ஒரு எளிய ஆன்மீக தீர்வு. உங்கள் வீட்டில் நிலவும் பிரச்சனைகள், தடைகள் மற்றும் எதிர்மறை ஆற்றல்களை நீக்க ஒரு எளிய ஆனால் சக்தி வாய்ந்த வழி உள்ளது. அதற்கு தேவை ஒரு சில துளிகள் கங்கை நீர். கங்கை நீர் ஏன் முக்கியமானது? கங்கை நதி மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. அது வெறும் நீர் அல்ல, அது அன்னை கங்கையின் தெய்வீக ஆற்றலால் நிறைந்தது. புராணங்களின்படி கங்கை நதி மகாதேவரின் சிவபெருமான் தலையிலிருந்து வெளிப்பட்டதால் அது அளவற்ற ஆசீர்வாதங்களை பெற்றது. இந்த புனிதமான நீருக்கு ஒரு தனித்துவமான குணம் உண்டு. அது ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. மேலும் எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலையும் நேர்மறை ஆற்றலாக மாற்றும் மகத்தான சக்தியை அது கொண்டுள்ளது. கங்கை நீரை எப்படி பயன்படுத்துவது? உங்கள் வழிபாட்டு அறையில் விளக்கு ஏற்றும் போது ஒரு சிறிய கிண்ணத்தில் சிறிதளவு கங்கை நீர் எடுத்துக்கொள்ளுங்கள். பின்னர் அந்த நீரால் விளக்கின் கீழ் ஒரு சிறிய வட்டம் வரையவும். அந்த வட்டத்தின் நடுவில் விளக்கை வைக்கவும். இந்த எளிய சடங்கு உங்கள் வழிபாட்டைச் சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குகிறது. இந்த புனிதமான வட்டம் உங்கள் வழிபாட்டில் எந்தவிதமான எதிர்மறை சக்திகளும் நுழைவதை தடுக்கிறது. இதன் விளைவாக உங்கள் விளக்கு எந்த தடையும் இல்லாமல் முழுமையாக எரியும். அத்துடன் உங்கள் பிரார்த்தனைகள் எந்த இடையூறும் இல்லாமல் கடவுளைச் சென்றடையும். கங்கை நீரின் சக்தி உங்கள் வழிபாட்டை மேலும் புனிதப்படுத்தி உங்கள் வீட்டிற்குள் நேர்மறை ஆற்றலையும் கடவுளின் ஆசீர்வாதத்தையும் வரவழைக்கும். இந்த எளிய முறையை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையின் தடைகள் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் நிலைக்கும். பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வு கடவுளின் நாமத்தின் சக்தி. வாழ்க்கையில் நமக்கு ஏற்படும் துன்பங்கள், தடைகள் மற்றும் துக்கங்கள் அனைத்தும் நமது பாவங்கள் மற்றும் கர்மாக்களால் வருவதாக ஆன்மீகம் கூறுகிறது. இந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபட மக்கள் பல வழிகளில் அலைகின்றனர். சிலர் மந்திரவாதிகளையும் சாமியார்களையும் தேடிச் செல்கிறார்கள். உண்மை என்னன்னா, இந்த பிரச்சனைகளுக்கான நிரந்தரமான தீர்வு வேறு யாரிடமும் இல்லை, அது கடவுளின் நாமத்தில் மட்டுமே உள்ளது. கடவுளின் நாமமே உங்கள் உண்மையான துணை. உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு தேடி நீங்கள் எங்கும் ஓட வேண்டியதில்லை. உண்மையான மனதுடன் முழுமையான பக்தியுடன் கடவுளின் நாமத்தை உச்சரித்தாலே போதும். அந்த நாமத்திற்கு அனைத்து துன்பங்களையும் நீக்கும் சக்தி உள்ளது. வெறும் சடங்குகளோ மந்திரங்களோ அல்ல, கடவுளின் மீதான அசைக்க முடியாத நம்பிக்கையே உங்களை அனைத்து கஷ்டங்களிலிருந்தும் விடுவிக்கும். பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை. கடவுளின் நாமத்தை தொடர்ந்து உச்சரிப்பது இந்த பிறப்பு மற்றும் இறப்பு என்ற சம்சார சாகரத்திலிருந்து விடுபட ஒரு சிறந்த வழியாகும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் கடவுளின் நாமத்தை உச்சரிக்கும் போது அது உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துகிறது. இதனால் உங்கள் கர்மாக்களின் சுமை குறைந்து இறுதியில் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து நீங்கள் விடுதலை அடைகிறீர்கள். இது சாதாரண மனித வாழ்க்கையின் இலக்கல்லவா? கடவுளிடம் சரணடைதலே ஒரே வழி. பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியது போல, தெய்வீ ஹேஷா குன்மயி மாம் மாயா மாமேவ பிரபத்யந்தே மாயாமேதாம் தரந்தி. இதன் பொருள், என்னுடைய தெய்வீக மாயை மூன்று குணங்களால் ஆனது. அதை தாண்டுவது மிகவும் கடினம். என்னிடம் அடைக்கலம் அடைபவர்கள் மட்டுமே இந்த மாயையை தாண்டிச் செல்ல முடியும். ஆகவே உங்கள் துக்கங்களுக்கு மந்திரங்களையோ வேறு சடங்குகளையோ தேடாதீர்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வு கடவுளிடம் முழுமையாக சரணடைவதே. நீங்கள் கடவுளின் திருவடிகளில் அடைக்கலம் அடைந்துவிட்டால் இந்த உலக மாயைகள் உங்களை பாதிக்காது, உங்கள் துக்கங்களும் நீங்கும். இதுவே நமது வாழ்க்கையின் உண்மையான வழி. உங்கள் வீட்டில் அமர்ந்தபடியே கடவுளின் நாமத்தை உச்சரித்தால் உங்கள் வீடே ஒரு புண்ணிய தலமாக மாறும். உங்கள் இல்லமே ஒரு புண்ணிய பூமி. நண்பர்களே, வாழ்க்கையின் நிறைவான மகிழ்ச்சியை தேடி நாம் ஏன் எங்கேயும் அலைந்து திரிய வேண்டும்? உண்மையான மகிழ்ச்சி உங்களிடமே உள்ளது என்பதை உணருங்கள். உங்கள் இல்லத்தில் நீங்கள் செய்யும் பஜனை ஒரு யாத்திரை செல்வதற்கு சமமானது. உங்கள் வீடே ஒரு புனிதமான புண்ணிய பூமியாக மாறும். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் கடவுளின் நாமத்தை உண்மையான மனதுடன் உச்சரிப்பது மட்டுமே. துக்கங்கள் நமது கர்மாவின் விளைவுகள். அவற்றை நம்மால் முழுமையாக தவிர்க்க முடியாது. ஆனால் கடவுளின் திருநாமம் அந்த துக்கங்களை தாங்கும் சக்தியை நமக்கு அளிக்கும். நீங்கள் அமைதியையும் மகிழ்ச்சியையும் நாடினால் முதலில் உங்கள் மனம், வார்த்தைகள் மற்றும் செயல்களில் தூய்மையை கடைப்பிடிக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு வலி ஏற்படுத்தாமல் உண்மையான பக்தி மார்க்கத்தில் நிலைத்திருங்கள். இந்த காணொளியில நாங்கள் பகிர்ந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். உங்கள் வாழ்க்கை மேலும் ஒளிமயமானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் மாற இந்த ஆலோசனைகளை பின்பற்றுங்கள். உங்கள் எண்ணங்களையும் அனுபவங்களையும் கீழே உள்ள கருத்துப் பிரிவில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.